அப்படி.
அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாருக்கும் வணக்கம். அடே அப்பா, இவ்வளோ பெண்கள் கூட்டம் நம்ம ஊரில் தாங்க பார்க்குறேன். எல்லாம் சரி, பப்புன் டான்ஸ் முடிஞ்சோன்னே அம்புட்டு பேரும் போய் படுத்துடக்கூடாது. இன்னைக்கு விடிகிற வரைக்கும் உட்காந்து நாடகத்தை பாருங்க. அதனால் வந்த வேலைக்கு போகணும். அப்புறம் மைசெட்டுக்காரன் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்லையா? ஏன் செல்லம் சாப்பிடாம இழைச்சிட்ட பாரு. சாப்பிடாம இழைச்சிட்டியா இல்லை என்னை பார்க்கறனால இழைச்சிட்டியா? கறிச்சோறு போட்டால் கூட சாப்பிட மாட்டேங்கிறாரா? இருள் இருள் அடிச்சிருக்கோம். நான் ஒரு பால் தரேன், அந்த பாலை குடிச்சேன்னா அதுக்கப்புறம் தெம்பா சாப்பிடுவேன். அதனால அந்த வேலைக்கு நல்லா ஏற்று, இன்னொரு கையில ஏத்துறி செல்லம். கல்யாணம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சா? ஒழுக்கமா சொல்லு, ஆயிடுச்சா ஆகலையா? ஆகலை. கல்யாணம் ஆகலையா இல்லை பொண்ணு கிடைக்கலையா? இருக்கா? இந்த ஊர்ல எதுவும் இருக்கா? இல்லை இல்லை. இப்போ லவ், இங்கே பாரு, இங்கே சிக்னல் கொடு, இங்கே பாரு, என்னைய பாரு.
அது அசிங்கமான வார்த்தை, அதை காட்டாத.
ஒழுக்கு
அசிங்கமான வார்த்தை
இப்படியே சொல்லி சொல்லி ஊர் ஊருக்கு எடுக்கிற சான்றாலையும் விட மாட்டீங்க.
அது, அசிங்கமான வார்த்தை. அப்படிலாம் காட்ட என்ன
சே, உங்களோட கூட கெடுதல் கெடுதல். அதனால வந்த வேலைக்கு போகணும். போவோம். என்னப்பா போவோம்? சைடுல தூக்கி வைப்பியப்பா. நீயும் வச்சுட்டாலும் புழு புழுன்னு தான் வைப்ப. மொத தூங்கி முழி, முழிச்சு எதுல வைக்கிறேன்னு பார்த்து வை. அந்த வேலைக்கு போகணும்.
என்னடா உன்னை வையுது ஹீகின்னு பல்ல காட்டுற லூசு போல.
கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டேனடா,
அப்படி கண்ணி வைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடா.
கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பேனடா, ஓஞ்சு போனேனடா, உன்னை ஒரு தடவை பார்த்ததுல நான் காஞ்சு போனேனடா, உன்னை காணாத பொழுதினிலே கண்ணிமைக்கும்.
அடி அடி கண்ணி வைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி.
உட்காரு, பார்த்து உட்காரு, இடம் பார்த்து.
இப்ப நீ எங்கப்பா கிளம்பி போற? டீ சாப்பிட போறியா? டீயை சாப்பிட்டு ஒண்ணு கடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிரு. பொம்பளை புள்ள ஆட போற, இப்ப போய் டீயை குடிக்கிறேன் இதை குடிக்கிறேன்னுக்கிட்டு. கண்ணிமைக்கும் நேரத்துல
அடி காதல் கொண்டேனடி.
கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு.
அப்படி ஹே,
என்ன எக்ஸசைஸ் பண்றியா?
என்ன பாத்தியாடா?
ஏய், ஆடுறதுக்கு ரெடி ஆகுறேன்ப்பா. உங்கள்கிட்ட எல்லாம் இப்படி பெரிய பல வாத்திய மன்னர்களோட ஆடையில உடம்ப ட்ரிம் பண்ணி வைக்கிறையா? மூடிட்டு வாசிட்டா, பல்ல போட்டு இழுச்சுக்கிட்டே இருக்கியா? ஓ, கண்ணிமைக்கும்
கண்ணிமைக்கோ நேரத்திலே அப்படி ஹே
வரந்தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணே இல்ல, வர போல நான் கிடைச்சா என்ன மிஞ்ச யாரும்
அப்படி
ஊரெல்லாம் பார்க்கும்படி
கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க பாப்பால போட்டுக்கலாம்.
போடு
அடி சிரிக்க சிங்காரியே
ஒரு ரூபாய்க்கு சில்லறை கொடு,
இல்லாம
உன் கண்ணத்தில் பறித்து விடு.
ஆட நிலையா தலை கலைஞ்சே அந்த நினைப்புள்ள கைய பசஞ்சே வள வளப்பா வரையில இடுப்புக்கு அழகான.
ஆமோ
டேய், கல்யாணம் ஆயிடுச்சா? இப்ப நல்லா அடிப்ப மாங்கு மாங்குன்னு. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஒரு பக்கம் இழுத்துரும், அப்புறம் எங்கிட்டு வாசிப்ப?
மாத்திரை போட்டுக்கிறோம்.
இப்ப தெரியுதாடா மாத்திரை கேசுன்னு? எழுப்புனாலும் எந்திரிக்க மாட்டேங்கிறான்டா. வள வளக்கும்
வாசலிலே வண்ணம் கொண்டக்கலாம், அடி வண்ணம் கொண்ட போடு போடு போடு. அப்படி ஏய் அடி அடா அடா. ஆஹா ஏ ஆமு அடடா.
விடாத விடாத மாட்டு. அப்படி போடு. ஏய் இந்தா, ஏய் இந்தா, ஏய் இந்த. ஏ ஏ போடுறா போடுறா அடி.
சொல்றதெல்லாம் கேக்குறியா? ஆத்தாடி ஆத்தாடி, குடிக்கிற மகராசன்.
அப்படி
வா. நன்றி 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 நன்றி.
இவரக மேடையிலே டான்ஸாக பலம் வந்து கொண்டிருக்கும் திண்டுக்கல் ஆர் மணிமேகலை அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மரியாதை செலுத்தப்படுகிறது.
டீ எடுத்துங்கப்பா.
காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உயர் திரு நரிக்குடி காவல்துறை சார்பு ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மரியாதை செலுத்தப்படுகிறது.
நாடக நடிகர்கள் அத்தனை பேரையும் பெருமைப்படுத்தும் விதத்தில் பொன்னாடை போத்தி பெருமைப்படுத்தி கொண்டிருக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் எங்களது நாடக கலைக்குழுவின் சார்பாக மற்றும் நாடக அமைப்பாளர் அன்பு தந்தையார் அழகுராஜா சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி. அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்திய மரக்குளம் அழகு தந்தையார் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி. நீண்ட இடைவேளைக்கு பிறகு இந்த பேரை கேட்கிறேன். தந்தையாருக்கு மனமார்ந்த நன்றி நன்றி. வந்த வேலைக்கு போனோம், கூப்பிடுவோம். உங்க ஊர் தானே 5 நாளைக்கு எழுதுனது. இழந்த பழம் இழந்த பழம்
இழந்த பழம்
பொடி செக்கச்ச வந்த பழம் இது தேனாட்ட இனிக்கும் பழம் எல்லோரும் வாங்கும்.
அப்படி எல்லோரும் வாங்கும் பழ ஏழைக்கினே பிறந்த பழ.